பொதுவா மூன்றாம் பிறையினுடைய மகத்துவத்தை நாம வந்து பெருசாக சொல்லணும்னா அதற்கு இந்த உலகத்திலேயே உயர்ந்த இறைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் தன் தலையில் சூடி இருக்கும் பொழுதே அதனுடைய மகத்துவத்தை நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள் மூன்று அப்படின்றதுக்கும் நம்ம கைக்கும் நிறைய தொடர்பு இருக்கு இப்ப ரெண்டாம் பாவம் வந்து வலுவற்றவர்களுக்கு முக வசீகரம் என்பது இருக்காது முக வசீகரத்தை மேலும் ஒரு படி அதில் இருக்கக்கூடிய குறைகளை நீக்கிறதுக்கு தான் அந்த காலத்தில் மஞ்சள் போட்டு குளிச்சது ரெண்டு குங்கும பூ எடுத்து பன்னீரில் அப்படியே தொடைத்து அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம் ஆண்களுக்கு அது ஆக்சுவலி மஞ்சள் பூசின மாதிரி தெரியாது ஆனால் ஒரு தேஜஸ் தெரியும் யோ நம ஸ்ரீ மாத்ரே நமக ஓம் அகத்தீசாயி சாயி நமக இரையலியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கம்மா இப்போ இந்த ஆடி மாசத்துக்கு நிறைய சிறப்புகள் சொல்லிட்டு வரீங்க பண்டிகை நிறையா இருக்கு சிறப்புகள் நிறையா இருக்கு என்ன பண்ணணும் என்ன ஏதுன்னு அதே மாதிரி தான் திருப்பியும் பெண்கள் இருந்து ஒரே கமெண்ட்ஸ் ஸோ இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இந்த அமாவாசைக்கு அப்புறம் வரும் மூன்றாம் பிறை பார்த்தா நல்லது நடக்கும் இந்த ஆடி மாதம் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்யறதுனால நமக்கு என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும் அதை எப்படி பண்ணும் பொதுவா இந்த முறை மூன்றாவது ஆடி மூன்றாவது செவ்வாய்க்கிழமையோடு என்ன மூன்றாம் பிறை தரிசனம் என்பது வருகிறது ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறையினுடைய தரிசனம் பொதுவா மூன்றாம் பிறையினுடைய மகத்துவத்தை நாம் வந்து பெருசா சொல்லணும்னா அதற்கு இந்த உலகத்திலேயே உயர்ந்த இறைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் தன் தலையில் சூடி இருக்கும் அதனுடைய மகத்துவத்தை நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள் சிவபெருமான் மட்டும் கிடையாது அந்த அகிலலோக நாயகியாக இருக்கக்கூடிய காமாட்சி அம்பிகையும் தன் தலையில் சூடி இருப்பதை நம்ம கண்கூடாக பார்த்திருப்போம் பொதுவா சந்திரன் அப்படின்றவர் வளர்ப்பிறையில் வந்து சுபராகவும் தேய்பிரையில் நோயை கொடுக்கக்கூடிய அசுபராகவும் இருக்கிறார் ஏன்னா தேய்பிரை என்பது சந்திரன் கணபதியிடமிருந்து சாபம் பெற்றதினால் அவரால் என்ன பண்ண முடியாதுன்னா தெளிவா இருக்கக்கூடியதுனா சூழல் இருக்காது அதனால தேய்பிறை என்பது நோயை தரும் வளர்பிறை என்பது ஒரு மனிதருக்கு வந்து வளர்ச்சியை தரும் இந்த வளர்ப்பிறையினுடைய தான் நாம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா வளர்பிறை சந்திரன் அப்படின்னு சொல்றோம் இப்ப திருதியை அப்படின்னாலே வளர்தல் அப்படின்னு பொருள் இப்ப திதிகளுடைய வளர்ப்பிறையிலேயே ஒரு சிறந்த வளர்ச்சிக்குரிய திதி என்னன்னா திருதியை தான் தான் மாதத்தினுடைய வருடத்தினுடைய முதல் மாதத்தில் வரக்கூடிய திருதியை வளர்ப்பறை திருதியைய நாம அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்றோம் ஏன்னா அக்ஷயம் என்றால் பெருகுதல் வளருதல் வேண்டியதை தருதல் என்று பொருள் ஒண்ணு என்னன்னா மூன்று அப்படின்றதுக்கும் நம்ம கைக்கும் நிறைய தொடர்பு இருக்கு நம்மளுடைய ஜோதிடத்துல கை என்பது மூன்றாம் பாவத்தை குறிக்கும் புரியுதுங்களா இந்த மூன்றாம் பாவம் நம்ம யாரிடமாவது ஒரு வரத்தை கேட்கணும் யாரிடமாவது ஒரு பொருளை பெறணும்னா அதற்கு அதிகமாக பயன்படுவது இந்த கைகள் தான் அதே போல தான் வந்து வெற்றி ஸ்தானம் வீரத்திற்குட்பட்ட ஸ்தானம் ஒரு தனி மனிதன் அடையக்கூடிய மிகப்பெரிய வெற்றியில அந்த மூன்றாம் தான் அடங்கியிருக்கு அப்போ யார் ஒருவர் மூன்றாம் பிறை தரிசனத்தை காண்கிறாரோ அவர் கையில் அவர் என்ன வேண்டுகிறாரோ அந்த வெற்றிகள் எல்லாமே கிடைக்கும் என்பது நம்பிக்கை அப்ப மூன்றாம் பிறை தரிசனம் எதை வழங்கும்னா ஒரு குடும்பத்தினுடைய வளர்ச்சியை அது அதிகப்படுத்தும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகளை அது குறைக்கும் கணவன் மனைவியினுடைய அந்யூன்யத்துவத்தை அது அதிகப்படுத்தும் அதே போல குழந்தைகளுடைய கல்வியை மேலோங்க வைக்கும் இந்த உடல் சார்ந்த பிணிகளை அது முழுமையாக அகற்றும் அப்ப என்னன்னா இந்த சந்திரன் வந்து வலுவாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தை நாம கரெக்டா ப்ரே பண்ணினோம்னா மிக சிறப்பாக இருப்போம் இப்ப நிறைய பெண்கள் பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல முகத்துல மஞ்சள் போடணும் அப்படின்ற ஒரு பழக்கம் இருந்தது இந்த காலகட்டத்துல அதெல்லாம் பெருசா யாரும் என்ன பண்ணலைன்னா மதிக்கல பொதுவா மஞ்சளுக்கு உரிய குணம் என்னன்னா முகம் என்பது ரெண்டாம் பாவம் இந்த தான் சந்திரன் வந்து உச்சம் பாவம் வந்து வலுவற்றவர்களுக்கு முக வசீகரம் என்பது இருக்காது அவர்களுக்கு வந்து முகத்துல வந்து ஒரு கரும்புள்ளிகள் தோன்றலாம் அல்லது வந்து பாத்தீங்கன்னா பல் பல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு விகாரத்தன்மை இருக்கலாம் அல்லது வந்து பாத்தீங்கன்னா கண் புருவம் வந்து அடர்த்தியாக அதாவது முகத்துல ஒரு வசீகரமற்ற நிலை என்பது இரண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருக்கும் இப்ப இந்த முகவசீகரத்துக்கும் இல்லறத்துக்கும் தானே நிறைய தொடர்பு இருக்கிறது இப்ப முக வசீகரம் குறைந்தாலே நமக்கு பொருளாதார வசியமும் ஏற்படாது குடும்ப வசியமும் ஏற்படாதுன்னு சொல்லப்படுது அந்த முகவசீகரத்தை மேலும் ஒரு படி அதுல இருக்கக்கூடிய குறைகளை நீக்கிறதுக்கு தான் அந்த காலத்துல மஞ்சள் போட்டு குளிச்சது அப்போ மஞ்சள் அப்படின்னா அது யாருன்னா குருவை குறிக்கும் அப்போ ரெண்டாம் பாவத்துல குரு இருந்தா எப்படி ஒரு குடும்பத்தினுடைய வளர்ச்சி இருக்குமோ அதுபோல ஒரு பெண்ணுடைய முகம் மஞ்சள் நிறத்தில் இருந்தால் அந்த குடும்பம் வளரும் என்பது நம்பிக்கை ாலத்தான் சின்ன வயசுல இருந்து அந்த முகத்துல வந்து கேது காரகம் வரவே கூடாது இது பெண்களுக்கு ஆண்களுக்கு கிடையாது பெண்கள் தான் குடும்ப பொறுப்பை எடுத்து நடத்துபவர் பெண் இல்லைன்னா குடும்பமே இல்ல இல்லையா ஒரு ஆண் எப்படி தான் வாழ்ந்தாலும் தனித்திருந்தா அது குடும்பம்னே நம்ம என்ன பண்ண முடியாது சொல்ல முடியாது ஏன்னா வம்சத்திலிருந்து அனைத்தையுமே உற்பத்தி தந்து செய்து தருபவள் யாருன்னா பெண் மட்டும்தான் சோ அந்த பெண் கிட்ட மட்டும்தான் அந்த குடும்ப பொறுப்பே இருக்கிறது அப்ப என்னன்னா அந்த பெண்ணுடைய முகத்துல வந்து இன்னைக்கு வந்து தாடி மீச எல்லாமே முளைக்கிறது புரியுதுங்களா இது எல்லாமே வந்து தோஷத்தின் வெளிப்பாடு அதே போல யூட்ரஸ் பிரச்சனை ஒரு பெண்மைக்குரிய அடையாளமே குழந்தை தான் அதுல வந்து நிறைய பிரச்சனைகள் இது எல்லாமே இந்த ரெண்டாம் பாவம் விளைவு விளைவுதான் தைராய்டு அப்படின்னா என்னன்னே போன தான் தெரியாது அதுவும் அந்த இரண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டதனுடைய வெளிப்பாடுதான் அப்ப இது எல்லாத்தையுமே ஒரு நிவாரணியாக என்ன முகத்துல போடுற மஞ்சள் இன்னைக்கு நம்ம அதை ஏதோ ஃபாலோ பண்ணுறோமா கிடையாது ஏன்னா வெளியில வந்து யாரோ அப்படி இல்லை அப்போ அந்த காலத்தில் ஃபாலோ பண்ணாங்க இருபது குழந்தைங்க பெத்தாங்க கணவரோடு வாழ்ந்தாங்க ஒரே கணவருடைய வாழ்வோடு தொடர்பில் இருந்தாங்க இரு தாரம் பல தாரங்கள் இருந்தாலும் ஒரு வீட்டில் இருந்தாலும் கூட அந்த இடத்துல என்ன பண்ணலைன்னா பெருசாக பிரச்சனை இல்லை ஆனால் இப்போ எப்படி பார்த்தாலுமே மனவாழ்வுல ஒரு நிறைவு இல்லை ஸோ இந்த சந்திர தரிசனத்தை ஒரு பெண் மஞ்சள் பூசி முழுமையான மங்களகரமான முகத்தோடு தரிசிப்பது நன்று சரிங்களா இது வந்து அவங்களுடைய குடும்ப வளர்ச்சியை அதிகப்படுத்தும் சந்திர தரிசனத்தை பொதுவாக எங்கு பார்க்கலாம் அப்படின்னா தாயாருடைய சன்னதியை வழிபட்டதற்கு பிறகு பெருமாள் கோயில இருக்கக்கூடிய தாயாரினுடைய சன்னதியை சந்திர தரிசனம் மறுநாள் அன்று ஆறு மணிக்கு வழிபட்டுட்டு நம்ம பார்க்கிறது நல்லது அது முதல் விஷயம் அப்படி இல்லையா சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வழிபட்டுட்டு குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் எல்லாம் சொல்லிட்டு அதிலிருந்து எது மாறணுன்றதையும் அம்பாள் கிட்ட சொல்லிட்டு வந்து சந்திர தரிசனத்துல எது நடக்கணுமோ எது நடக்கணுமோ அதை நம்ம வந்து என்ன பண்ணணும் நடந்த மாதிரியே சொல்லணும் நடந்த என்ன பண்ணி சொல்லணும் சரியா இத வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணனும் இதை வந்து வைணவ ஆலயத்திலும் பின்பற்றலாம் சைவத்திற்குட்பட்ட ஆலயத்திலும் பின்பற்றலாம் இதுல ஆண்கள் ஒருபடி மேல போய் என்ன பண்ணலாம் இப்போ பெண்களுக்கு மஞ்சள் பூச சொல்லியாச்சு ஆண்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு ஒண்ணு வரும் இப்ப குரு காரகத்துல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் குங்குமப்பூ நம்ம குங்குமப்பூ பத்தி சொல்லாத இடமே கிடையாது சரியா அப்ப என்னன்னா குங்கும பூவும் அதே மஞ்சள் நிறத்தினுடைய காரகத்துவத்தை வெளிப்படுத்தும் இப்போ இரவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு குங்குமப்பூ எடுத்து பன்னீர்ல அப்படியே தொடைத்து அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஃபேஸ்ல அப்ளை பண்ணிக்கலாம் ஆண்களுக்கு அது ஆக்சுவலி மஞ்சள் பூசின மாதிரி தெரியாது ஆனா ஒரு தேஜஸ் தெரியும் இப்போ நிறைய வீடியோஸ்ல அதை நான் பண்ணியிருப்பேன் ஏன் வந்து உங்க ஃபேஸ் எப்படி இப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு கேட்பாங்க அதுக்கு ரீசன் என்னன்னா அந்த ஒரு துளி குங்கும போல ஒரு டிராப் பண்ணிர் விட்டு ஃபேஸ்ல அப்ளை பண்ணும்பொழுது அந்த ரெண்டாம் பாவம் வந்து வேல்யூவா செயல்படும் அப்ப என்ன அதிகமாகும் அப்ப ரெண்டாம் பாவம் என்பது வாய் ரெண்டாம் பாவம் என்பது முகம் அப்போ கண்கள் வந்து சூரியர் சந்திரர்கள் அப்போ இதுல வந்து குருவினுடைய தொடர்பு இருக்கும் பொழுது கட்டாயமா அவர்களுக்கு நினைத்த காரியத்தை அதை நடத்தியே தரும் அது மூன்றாம் பாவம் கைகளோடு இணைந்து வணங்குகின்ற பொழுது ரெண்டாம் பாவமும் மூன்றாம் பாவமும் எனஞ்சு பிரே பண்ணா கன்ஃபார்மா நமக்கு ரிசல்ட் அப்ப எதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா பெண்கள் கட்டாயமாக நாம வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறையில நமக்கு வந்து மஞ்சள் பூசணும் ஒரு சில பெண்கள் வந்து கை பெண்களாக இருக்க மஞ்சள் எல்லாம் பூசக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் அப்படி இல்லைன்னா நீங்களும் என்ன பண்ணிக்கலாம்னா குங்குமப்பூ தாராளமா பேஸ்ல என்ன பண்ணிக்கலாம் அப்ளை பண்ணிக்கிட்டே போலாம் நீங்க நிறையவே அப்ளை பண்ணிக்கலாம் நீங்க என்ன பண்ணிக்கலாம் நிறையவே அப்ளை பண்ணி கேட்கும் பொழுது அந்த குங்கும பூ தேய்ச்சதற்கு பிறகு அந்த முகத்தை பாருங்க உங்களை உங்களை அறியாத ஒரு வசீகரம் என்ன உன் ஃபேஸ்ல இருக்கு அப்படின்னு கேக்குறத கண் கூட பாப்பீங்க நான் நிறைய பேருக்கு கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு இல்லையா நான் என்ன சொல்லுவேன்னா இமீடியட்டா அம்மா பூ இருக்கு இல்லையா அதை நெய்லேயே பன்னீர்லயே மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு நீங்க வந்து சும்மா சாப்பாடு பரிமாறுறது ஏதாவது இணக்கமாக பேசுகிறத பேசுங்கமான்னு சொல்லும் பொழுது எப்படி குருஜி இது அப்படியே சாத்தியமாச்சு எங்க வீட்டுக்காரர் எதுவுமே பேசலை அப்படியே லாக்காய் உக்காந்தாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எங்கிட்ட அப்ப என்னன்னா இந்த குங்கும பூவிற்கு சந்திரனை வசீகரிக்கிற ஆற்றல் அதிகமாக இருக்கிறது அப்போ வளர்ப்பிறை சந்திரன் குங்குமப்பு மஞ்சள் இது ரெண்டும் நம் உடலில் இருந்து சிவாலயம் வைணவாலயத்தில் இருக்கக்கூடிய அம்பிகையை வழிபட்ட ஏன்னா அவங்களா மனம் சம்பந்தப்பட்டவர்கள் உடல் சம்பந்தப்பட்டவர்கள் அதை வழிபட்டுட்டு பிறையை பார்த்து நம்ம வேண்டியதை கேட்டோம்னா உறுதியாக நடந்தே தீரும் அருமை அருமை ஏன்னா உங்க பதிவுல நீங்க சந்திரனை தொடாத இடமே கிடையாது ஒவ்வொரு இடத்துலயும் இந்த சந்திரனை தொடுவீங்க அதே மாதிரி மகாலட்சுமி வசித்த ஒரு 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 சின்ன விஷயமா பரிகாரம் என்பது சந்திரனை பலப்படுத்த ஜோதிடம் பார்க்க வரது மனம் பலகீனமாக இருக்கிறது என் மனதை எதன் வழியில் பலப்படுத்தினால் நான் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்பதை கேட்கிறதோ இந்த சந்திரன் தான் இப்ப என்னன்னா ஜோதிடம் என்ற ஒரு துறையே சந்திரனை வந்து பலப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம் மட்டும்தானே தவிர வேற எதுவுமே கிடையாது அழகா சொல்லியிருக்கீங்க ஏன்னா மூன்றாம் பெரிய தரிசனம்ங்கிறது நீங்க சொன்ன மாதிரி இந்த காலகட்டத்துல எத்தனை பேர் பண்றாங்கன்னு தெரியாது அதனால இந்த அமாவாசைக்கு அப்புறம் வர எல்லா மூன்றாம் பிறையுமே விசேஷம் அதுலயும் குறிப்பிட்ட இந்த ஆடி செவ்வாயோட சேர்ந்த இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்யறதுனால கூட நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் சேர்த்து பண்ணும்போது நிச்சயமா அந்த வீட்டுக்குள்ள அந்த கணவன் மனைவி இணக்கம்ன்றது இருக்கும் வீடு சுபீட்சமா இருக்கும் பொருளாதார வசியமும் ஏற்படும் யாராவது பொருள் வேணும் இல்ல ஒரு பொருளை நம்ம வாங்க போறோம் தங்கம் வாங்க போறோம் ஒருத்தர் கிட்ட கொடுத்த பணத்தை கேட்க போறோம் இல்ல ஒரு கடன்காரரை வந்து நம்ம கொடுக்கும் நினைக்கிறோம் ஆனா அவர்கிட்ட நம்ம திட்டு வாங்கக்கூடாது கொஞ்சம் பொறுமைய பொறுமை காத்த அவர்கிட்ட பேசணும்னா எல்லாத்துக்கும் இந்த முகத்தோட குங்குமப்பு இருந்தா போதும் முகத்தோட மஞ்சள் இருந்தா போதும் வேற லெவல் நான் நிறைய முறை சந்தனம் வச்சு நீங்க பாத்திருப்பீங்க அதுல குங்குமப்பூ பூ ஆட் பண்ணு சொல்லுவீங்க அது இருக்கும் பொழுது அந்த பொறுமை சாந்தம் எப்பேற்பட்ட மனிதரும் என் ஆபீஸ்க்கு வெளில வர வரைய அவர் அதிகார தோரணையில வருவார் உள்ள வந்ததுக்கு அப்புறம் டவுன் ஆயிடுவார் அதுக்கு காரணம் அந்த குங்குமப்பூ அருமையான ஒரு பதிவு எல்லோருக்கும் தேவைப்படுற பதிவு தான் இதுவுமே ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு அழகான பதிவில் சந்திக்கலாம் சார் நல்லதுமா வெற்றி வேல் முருகா